அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு தொழிலை திட்டமிடணுனாலும் ரொம்ப எளிமையாக, இன்றைக்கி ஒரு ஆட்டுக்குட்டி வாங்குகிறோம். ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி நானூற்றம்பது ரூபா உயிர் எடையில கூட நம்ம வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால், நாலு கிலோ ஐந்து கிலோ இந்த இடையில நம்ம வாங்குகிறோம்னா, இந்த ஆறு மாதங்களில் நம்ம வளர்த்தோம்னா அதை விற்கலாம். எந்த காலகட்டத்தில் விற்கணுமோ வளர்த்து விற்கலாம். குட்டி வாங்குகிறோம், அதற்கு வேணுங்கிற தீவனம் கொடுக்குறோம், வளர்ப்பு முறையை தெரிஞ்சுக்கிறோம், கொடுக்குறோம், அதற்கான லாபம் இருக்குது. கோழி வளர்க்கலாம், மூணு மாதம் மூன்றரை மாதம் எப்போ வேணுமோ அதுக்கு முன்னாடி அதை வளர்த்து அந்த டைமில் வித்தரலாம். நான் சொல்கிற பாயிண்ட்டு புரியுதுங்களா? இதுக்கு தான் இந்த நாள் முக்கியம். நம்ம அப்போ யோசிச்சுக்கணும். அதே மாதிரி எதெல்லாம் சாப்பிடுவாங்க? அதிகமாக விரும்புகிறது ஆடும் கோழியும் நாட்டுக்கோழியும், இதை கொடுத்துட்றோம். அடுத்து கொடி வகை பயிர்கள், முலாம்பழம், பரங்கிப்பழம், தர்பூசணி, எதெல்லாம் நமக்கு, அதாவது தர்பூசணியில் இரண்டு வகை இருக்குது. மேலே கோடு இருக்கிறது முழுசாக கருப்பாக இருக்கக்கூடிய ரகம் ரெண்டு இருக்குங்க. வெண்பூசணி எதுக்கு? ரோட்டில் போட்டு உடைப்பாங்க இல்லைங்களா சாமிக்கு படைக்கிறதுக்கு. அந்த மாதிரி தேவை என்னைக்கு இருக்குது, எப்போ வளர்க்கணும், எப்போதுக்கு முன்னாடி வளர்க்கணும். ஓணம் அப்படின்னு சொன்னால் ஓணத்துக்கு என்ன வகையான காய்கறிகள் நமக்கு செய்யணும், அதை எப்படி பராமரிக்கணும். முக்கியமாக பூப்பயிர்கள் வளர்க்கணும் அப்படின்னு சொன்னால் நோய் இல்லாமல் அந்த ஓணத்துக்கு அதிகமான லாபம் எடுக்கக்கூடிய வகையில் பூக்களை உருவாக்குறது, இதெல்லாம் முக்கியம். இதுதான் திட்டமிடல். இப்போ உட்காந்து மே ஒன்றுன்னா அடுத்து வரக்கூடிய ஜனவரி முப்பத்தொன்று வரையிலுமான காலத்தில் எப்பெல்லாம் எது வேணும் அப்படிங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி திட்டமிட்டு அந்தந்த பயிர்களை வளர்க்குறது. முக்கியமாக போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா ஆடோடைய தேவை அளவுக்கு அதிகமாக இருந்தது, ஆடு கிடைக்கல. பெரிய ஆடுகள் கூட ஒரு சில பேர் வச்சுருந்தாங்க, மீடியம் சைஸில் கிடைக்கல. எல்லாருமே முப்பது கிலோ உள்ள ஆடுகளை விரும்புறது கிடையாது. ஒரு சில பேர் வந்து பதினஞ்சு கிலோ, பன்னெண்டு கிலோ, இருபது கிலோ குறைந்த அளவுள்ள வ வயதுள்ள கறி சாஃப்டாக இருக்கணும், மென்மையாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு கிடைக்கக்கூடிய விஷயம் கேட்டாங்க. அதே மாதிரி கோழியிலையுமே பார்த்திங்கன்னா மூன்றரை மாதம் வேண்டாம், மூன்றரை மாதம்னா ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ போயிடுது, கறி சக்க சக்கையாக இருக்குது, கொஞ்சம் மென்மையாக இருக்கிற மாதிரி ஒரு ரெண்டு மாதத்தில் விளைந்த கோழி வேணும், இப்படிலாம் கேட்டாங்க. கிடைக்கலைங்க. அதோட விளைவு என்னாச்சுன்னா ரேட்டு கூடிக்கிட்டே இருக்குதுங்க. இதை தான் நம்ம த இதை வந்து நம்ம சரி பண்ணணும்னா, நமக்கு ஒரு லாபம் வேணும்னா கண்டிப்பாக இந்த இதை நம்ம கையில் எடுக்கணும். இந்த காலத்தில் நம்ம இதை கொடுக்கறத கையில் எடுக்கணும். இப்போவே திட்டமிடணும். எது நம்ம வளர்க்கலாம், எது முடியும், எது எப்படி செய்யலாம், நம்மகிட்ட இருக்கக்கூடிய இடம் அல்லது ஒரு வாடகை இடம் அல்லது இருக்கக்கூடிய இடத்த வச்சு என்னெல்லாம் பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக திட்டமிடலாம். திட்டமிட்டு ஈவன் நிறைய பேர் வந்து ஷெட்டு போட்டு மொட்டை மாடியிலலாம் இன்றைக்கி வளர்த்துட்ருக்காங்க. செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா முறையாக செஞ்சு கொண்டுட்டு வந்தோம்னா நிச்சய லாபங்களை லாபத்தை பெற முடியும். திட்டமிட்டு ஒரு வேலை செய்யுங்க, அது வந்து ரொம்ப முக்கியம். இன்னும் இது குறித்த விரிவான விளக்கம் வேணும்னா என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன். நன்றிங்க.